இலங்கையின் வடகிழக்கு மாகாணங்களை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் நோக்கில் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் தமிழ் வர்த்தகர்கள், சமூக ஆர்வலர்களால் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைவோம் எனும் நோக்கில் சமூக கட்டமைப்பொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளர் சி. பிரபாகரனின் ஒருங்கமைப்பில் சூரிச் மாநிலத்தில் ஹில்டன் ஹார்டன் இனில் மூத்த ஊடகவியலாளர் ஞா. குகதாசன் தலைமையில் நடைபெற்ற அங்குரார்ப்பண நிகழ்வில் சுவிஸ் நாட்டிலுள்ள தமிழ் வர்த்தகர்களும் சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டனர். மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தல், வடக்கு கிழக்கு பகுதிகளில் முதலீடுகளை மேற்கொள்ளல், சுவிஸ் அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெறல் போன்ற விடயங்களும் ஆராயப்பட்டன. இலங்கையிலிருந்து சமூக ஆர்வலர் எஸ். செல்வின் சூம் தொழில்நுட்பத்தினூடாக இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமைகளையும் அரசியல் நிலவரங்களையும் எவ்வாறான முதலீடுகளை மேற்கொள்ளலாம் என்பதனையும் எடுத்துரைத்தார். நிகழ்வில் பல்வேறு கலந்துரையாடல்களின் பின் அமைப்பு ஒன்றினை உருவாக்குவது எனும் கட்டமைப்பிற்கான பெயரை காலப்போக்கில் தீர்மானிப்பதுடன் சட்டத்தரணிகளின் ஆலோசனைகளுடன் யாப்பினை உருவாக்குவதுடன் கட்டமைப்புக்குள் இளையோர்களையும் உள்வாங்கி அவர்களுக்கு பொருத்தமான பொறுப்புகளை வழங்குவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அமைப்பின் தலைவராக இளையதம்பி ஸ்ரீதாஸ், செயலாளராக ராசமாணிக்கம் ரவீந்திரன் உட்பட நிர்வாகக் குழு உறுப்பினர்களும், போசகராக ஊடகவியலாளர் ஞானசுந்தரம் குகதாசன், ஒருங்கிணைப்பாளராக சி. பிரபாகரனும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
உருவாக்குறதா ஆரம்பத்தில் நல்ல நான் நினைக்கிறேன். 25 வருஷமாயோ 40 வருஷமாயோ இந்த எல்லாத்தையும் நடுவில் சந்திச்சு கொண்டிருக்கிறோம், நிறைய விஷயங்களை செய்கிறோம். ஆனால் நாங்கள் ஒன்றா சேர்ந்து ஒன்றும் இதுவரைக்கும் ஒன்றை முயற்சி செய்திருந்தாலும் சில இதுகள் அது சரியாக நடக்கல. அது சம்மந்தமாக ஒருக்கா 25 வருஷ அனுபவங்களையும் இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றதையும் ஒருக்கா கலந்தாலோசிப்போம். என்ன செய்யலாம், இந்த நிலைமையில் பூகோள அரசியலில் ஏற்படுற மாற்றங்கள், எங்களோட வயசில் ஏற்படுற மாற்றங்கள், எங்களோட வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றங்கள் எல்லாம் எங்களை சில இதில் சிந்திக்க வைக்குது. நாங்கள் சில நேரம் வெற்றி பெற்ற பெறாத மனிதர்களாக இறந்து விடுவோமோன்ற பயம் கூட வந்துட்டுது. அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விட காணணும். முயற்சி செய்யாமல் ஒரு விடைய காண இயலாது. அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் எல்லாருக்கும் கூப்பிட்டுருக்குறோம், அதை பற்றி கதைக்க போகிறோம்.
இந்த ஒன்று கூடல முக்கியமாக ஒரு மூன்று நோக்கத்தை நான் என்ற தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன். அதுக்கு பிறகு ஒருத்தன் கேட்பினேன். நாங்கள் அனைவரும் கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக சுவிஸ் நாட்டில் பல்வேறு சமூக, பொருளாதார, அறிவியல், ஆன்மீக விடயங்களில் ஈடுபட்டு தமிழர்களுக்கான பல அடையாளங்களை அங்காங்கே உருவாக்கி வெற்றி பெற்றிருந்தாலும் சுவிஸ் நாட்டில் ஏனைய சமூகங்களுக்கும் அரச சமூக ஏனைய சமூகங்களுக்கு, அதாவது தமிழ் சமூகத்தை விட ஏனைய சமூகங்களுக்கு அரச அங்கீகாரங்களும் அதிகாரங்களும் கிடைச்சிருக்கு. ஆனால் அது எங்கட சமூகத்துக்கு ஏன் கிடைக்கல என்ற கேள்வி பரவல. நாங்கள் அனைவரும் ஏதோ ஒரு வழியில் எமது மண்ணையும் எமது மக்களையும் நோக்கிய செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் நாம் நினைத்தது போல் எந்த பாரிய மாற்றங்களையும் நம்மால் உருவாக்க முடியாமல் போனதற்கான காரணங்கள் என்ன? இன்றைய பூகோள அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்களுக்கு அமைவாக நாங்கள் எப்படியான அணுகுமுறைகளை கையாண்டு எமது மக்களுக்கும் மண்ணுக்கும் உரிய உட்கட்டுமானங்களை எப்படி உருவாக்கலாம்? இந்த மூன்று விடயங்கள் தொடர்பாகவும் மேலதிகமாக சபையில் உள்ளவர்களின் கருத்துக்களுக்கு அமைவாகவும் மேற்கொண்டு இந்த கலந்துரையாடலை திரு குகநாதன் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடாத்துவார்.
பயம். அது ஒரு காரணம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நாங்கள் கதைச்சு பெருசு அவர் பெருசு இந்தியன் வரேன் சைனா வரேன்னு நாங்கள் இப்போ அவர் சொன்னதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறு கைத்தொழிலை பற்றி தான் அவர் நிறைய கதைக்கிறார். பெருமுதலீடுகள் ரெண்டாவது, முதல் சிறு கைத்தொழில். இப்போ சிறு கைத்தொழிலுக்கு வந்து இந்தியா வந்து போய் ஒரு கடகம் முளைக்கிறதுக்கோ அல்லது வேறு சின்ன சின்ன இதுகளுக்கு உங்களுக்கு இடையூறாக இருக்க போகிறதில்லை. அப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ நெல் அடிப்படையில் செய்யக்கூடிய செய்ய வேண்டிய இப்போ நாங்கள் கணக்கை கதைக்கிறத விட்டுட்டு முதல்
பிஸ்னஸை கொண்டு போகிறாங்க. இந்தியா வந்து பிளான் பண்ணி வந்துச்சுன்னா புலவரிசையில் வந்து இந்தியா வந்து வடக்கையும் தெற்கையும், வடக்கையும் சீனா வந்து தெற்கையும் ஆக்கியவர்களை பார்த்துருக்கேன்னு சொன்னால் அவங்க தங்கள் நாட்டின் பாதுகாப்பாக. இப்போ இதன் படியில் சென்ற 2-3 வருஷத்தில் வந்து நான் 2-3 அரசாங்க அதிகாரிகளோட கதைச்சதில் பார்க்க போட சொன்னால் நோத்தில் வந்து, அதாவது யாழ்ப்பாணம், நான் ஏற்கனவே நோர்த்தன் டெவலப்மெண்ட் கவுன்சிலே நான் ஒரு ஆளாக இருக்கிறபடியாக எனக்கு சில அறிவுரைகள் அங்கே கேட்டதுக்கு நான் இது விளக்க சொல்கிறேன். ஏற்கனவே வந்து யாழ்ப்பாணம் மேற்கொண்ட வடக்கு பகுதியில் மிக அதிகமான இடங்களை வந்து 5 வருஷ திட்டம் ஏற்கனவே போட்டுப்பட்டிருக்கு இந்தியாவால். அதாவது இந்தியா ஏற்கனவே நிறைய ப்ராஜெக்ட்ல, அதாவது அதானின்ற இதை விட மேற்கொண்டு நிறைய பேர் போட்டுருக்கிற பிரச்சனை பொருளாதாரத்தில் அந்த பிஸ்னஸை செய்கிறதுக்காக போட்டதில் வந்து இப்போ நாங்கள் வெளிநாட்டில் உள்ள டயஸ்போரா, நாங்களுடைய வெளிநாட்டில் உள்ள வந்து இப்போ மூலதனம் பண்ணுறதுக்கு இப்போ கொஞ்சம் லேட்டாக இப்போ.
எங்களுக்கு உண்மையாக எங்களுக்கு பெரிய சந்தர்ப்பம் இருக்குன்னா நாங்கள் சுவிஸில் இருக்கிறோம். உலகத்திலேயே வந்து இந்த உலகத்துக்கு.